You can now make online payments to National Institute of Occupation Safety and Health via GovPay.
வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இந்தியாவிலிருந்து கௌரவ ஜெய்சங்கர் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களை நாங்கள் ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, இலங்கை தமிழரசு கட்சி, இந்த இரண்டு கட்சிகளும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் நாங்கள் கலந்து கொண்டோம். அந்த அடிப்படையிலே எங்களுடைய கோரிக்கை வடமாகாண வடமாகாணம் என்பதை விட மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். பழைய முறைப்படி அந்த தேர்தலை நடத்தி அதன் பின்பு இந்த எல்லை நிர்ணயங்களை செய்கின்ற சூழலை உருவாக்கலாம் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். அதே நேரத்திலே இந்தியா பொருளாதார ரீதியிலே உடனடியாக அந்த வீழ்ச்சி கண்டபோது இப்போ இந்தியா ஒன்றுதான் முதல் முறையாக தனது காலை பதித்தது. அதே போல் இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக மக்கள் தவித்த போது இந்தியாதான் முதல் முதல் தன்னுடைய எங்களுடைய மக்களை காப்பாற்றுகின்ற அனைத்து விடயங்களிலும் தன்னுடைய கடமையை செய்தது. அந்த வகையிலே நான் ஜனாதிபதியிடமும் நாடாளுமன்றத்திலும் சொல்லியிருந்தேன், அப்பக்கத்து நாடான இந்தியாவை இருக்க பற்றி பிடியுங்கள், நேசக்கரம் நீட்டி சமாதானத்தோடு ஒரு நண்பர்களாக நீங்கள் இந்தியாவோடு இணைந்து செயல்படுகின்ற ஒரு வாய்ப்பு வருகின்ற போது தான் இலங்கையை நாங்கள் மீட்டெடுக்க முடியும் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அதை நாங்கள் கௌரவ ஜெயசங்கரிடம் கூடி கூறியிருந்தோம். ஏனென்றால் இந்தியா தான் முதல் முறையாக வந்து இங்கு எங்களுடைய மக்களை உதவி செய்கின்ற ஒரு நிலை வந்த பின்பு தான் மற்ற நாடுகள் எல்லாரும் தங்களுடைய அறிவிப்புகளை செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே நாங்கள் இந்தியாவுக்கு நன்றியை தெரிவித்திருந்தோம். நிலங்கள் இந்த திணைக்களங்களின் ஊடாக பல பிரச்சனைகளை எங்களுடைய மக்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய உதவிகள் எங்களுடைய mannar மாவட்டத்துக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும் குறிப்பாக வன்னி மாவட்டத்திற்கும் தேவை என்பதை நாங்கள் எடுத்து சொன்னோம், கொடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்தியாவினுடைய உதவி எங்களுடைய குறிப்பாக mannar, வவுனியா, முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களிலே கிடைக்க வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு எங்களிடம் இருக்கிறது. அவரிடம் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தோம். ஏனென்றால் இந்த ஒரு எங்களுடைய இந்திய இலங்கை மீனவர்களிடையே ஒரு கையொப்பமிடாத ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அதாவது இந்த அவர்கள் வருகை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. ஏனென்றால் கடந்த காலங்களிலே எங்களுடைய மீனவர்களால் கூடுதலாக பாதிக்கப்பட்டார்கள். இதற்கு இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று, இந்த ஆழ்கடல் மீன்பிடி துறையை ஊக்குவிக்கின்ற ஒரு நிலையை உண்டு பண்ண வேண்டும் என்ற ஒரு செய்தியை நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த வகையிலே அவரும் அதை தாங்கள் அது சம்பந்தமாக யோசித்து கொண்டு யோசிப்பதாக சொல்லியிருந்தார். அடுத்தது கேட்டிருந்தோம், இந்த தமிழ்நாடு எங்களுடைய தமிழ் சமூகம் எங்களுடைய தொப்புள் கொடி உறவு என்று சொல்லுகின்ற இந்த நிலையிலே எங்களை மிக ரெண்டு பேரையும் அடிபடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகின்ற வாய்ப்புகள் இந்த இந்திய ட்ரோலர்களுடைய வருகை இருந்து கொண்டிருக்கிறது. அண்மை காலமாக அந்த இந்திய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்திய தூதரகத்தை இல்லா அது எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மிக அது ஒரு உச்சகட்ட எதிர்ப்பாக எங்களுடைய மீனவ சமூகம் செய்திருந்தார்கள். ஆகவே தொடர்ந்து இதை அனுமதிக்கக்கூடாது. ஆகவே இரண்டு மீனவ சமூகங்களையும் அழைத்து ஒரு சுமூகமான முடிவை எட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருந்தோம். அதை தான் பேசி நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணுவதாக சொல்லியிருந்தார். அது எந்த அளவிற்கு உடனடியாக சாத்தியம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. பல வருடங்களாக புரையோடி போயிருக்கின்ற ஒரு பிரச்சனை. ஆகவே இது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் நாங்கள் பேசியிருக்கின்ற போது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அவரிடம் நாங்கள் இந்த ஆலோசனையை வைத்தோம். இந்த ஆழ்கடல் மீன்பிடி துறையை இரண்டு இலங்கை மீனவர்களுக்கும் இந்திய மீனவர்களுக்கும் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆலோசனையை முன்வைத்தோம். அதை அவர் நடைமுறைப்படுத்துவதாக சொல்லியிருந்தாலும் கூட இற்ற வரைக்கும் அது நடைமுறைப்படுத்தவில்லை. ஆகவே வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அதிலே அக்கறை அக்கறை இருப்பதாக அதிலே சொல்லியிருந்தார். நான் நினைக்கின்றேன் இந்த இந்த அரசாங்கம் அந்த முயற்சியை மேற்கொள்வதாக நாங்கள் நினைக்கின்றோம். கௌரவ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மீனவ அமைச்சர் அவர்கள் இல்லை, என்னை பொறுத்தமட்டில் நீதி நில நிலைநாட்டப்பட வேண்டும். அதிலே யார் எவர் என்று பார்க்க முடியாது. அந்த வகையிலே குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எந்த குற்றங்கள் இழைத்திருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அது உண்மையாக இருந்து அல்லது அது அவருடைய அந்த கைது என்ன விடயங்களுக்காக கைது செய்யப்பட்டதுன்னு நம்ம நாம் இன்னும் அறிய முடியாமல் இருக்கின்ற காரணத்தால் ஒரு பிசல் விஷயம்தான் வெளியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே என்னை பொறுத்த மட்டிலே நியாயம் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அதிலே யாராக இருந்தாலும் சரி, நீதி தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையிலே இந்த கைது சம்பந்தமாக நாங்கள் பெரிய அளவிலே விமர்சிக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கக்கூடாது. அவை எந்த வகையிலே அவருடைய கைது அமைந்திருக்கிறது என்று அறியாத ஒரு நிலையிலே என்னை பொறுத்த மட்டிலே கௌரவ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மீனவ அமைச்சர் அவர்கள் நியாயமற்ற ரீதியிலே கைது செய்யப்பட்டால் அது கண்டிக்கத்தக்கது. ஆனால் ஒரு பிழை, ஒரு தவறு நடந்திருக்கிறது என்று பார்த்தால் அது நீதித்துறை தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.